இன்னைக்கு இந்த வீடியோல மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கு தான் இப்ப இந்த வீடியோல அதிரடியா பார்க்க போறோம். அதிரடியா ஜோதிட வாக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்றேன். முதல்ல அதை வந்து என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி ஒரு அதி முக்கியமான நாளாக வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் வந்து மாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து வியாழக்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. ஆக்சுவலி மாசியில வரக்கூடிய இந்த அமாவாசை தான் சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில சக்தி நிறைந்த நாளுங்கிறதுனால கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அடுத்த சில நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில தலையெழுத்தை மாற்ற செய்யும். அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இன்னைக்கு இந்த வீடியோல கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். கடக ராசியில பிறந்த நேயர்கள் உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்க ராசிக்கு அதிர்ஷ்ட பலன் கிடைக்குமா, ஆபத்து பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருந்தா சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமா இருந்தா பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால கிரகங்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாசி அமாவாசையில நீங்க வந்து பரிகாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். கடக ராசிக்காரங்க நீங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூஷம் ஆயில்யோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால கடகராசி இந்த நட்சத்திரக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத அதிரடியா இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி அற்ப சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம தீர்க்க எண்ணமுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத அமாவாசையிலிருந்து எதிர்பார்த்த காரிய வெற்றியானது உண்டாகும். எது நீங்க நினைச்சாலும் அதுல காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாம புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்தீங்கன்னா ஈஸியா எல்லா வேலைகளும் உங்களுக்கு முடிக்க முடியும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் தான் உங்களுக்கு இந்த டைம் கை கொடுக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில பணவரவு தாமதப்படும்.
மற்றவர்களோட வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட சூழ்நிலை இருக்கு. அதெல்லாம் தவிர்க்கிறது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கு. பயணங்கள் செல்லும் போது கண்டிப்பா அந்த பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ ஏற்றமும் இருக்கு, இறக்கமும் இருக்கு. இதை பேலன்ஸ் பண்ணி தான் நீங்க கொண்டு போகணும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பாக இந்த அமாவாசையில சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு சூழ்நிலை நேரிடும். பணவரவு ஆக்சுவலி தாமதமாக இருக்கும். ஸோ பணவரவு தாமதமாக இருக்கிறதுனால புதிய முதலீடுகள் செய்யாம எல்லாத்துலேயும் கவனமா இருக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது சக ஊழியர்களோடு நீங்க பழகும்போது உங்க விஷயங்களை ஷேர் பண்ணும்போது கவனமாக பழகுவது, ஷேர் பண்ணுவது நல்லது. அடுத்தோருடைய உதவிகளை வாங்கி நீங்க எதையும் செய்ய வேண்டாம். புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய செயல்திறனானது அதிகரிக்கும். இந்த டைம் உங்க செயல்திறன் அதிகரிக்கும் போது அந்த செயல்திறனை எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படணும். இது உத்தியோகத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு எச்சரிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கடக ராசிக்காரங்க இந்த அமாவாசையிலிருந்து குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்துல திடீர் பிரச்சனை தலை தூக்க வாய்ப்பு இருக்கு. மிகவும் கவனமாக எல்லாத்தையுமே கையாண்டிங்கன்னா அது உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேற்றுமை ஏற்படலாம். எல்லாத்துக்கும் மேல பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனை கேட்காம தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் உறவினர்கள் நண்பர்களிடம் நீங்க பழகும்போது கவனமாக பழகிறது நல்லது. அனுபவபூர்வமாக சொல்றேன், நீங்க கவனமாக இருக்கிறது இந்த டைம் ரொம்ப நல்லது. அப்புறம் பெண்கள் நீங்க அனுபவபூர்வமான அறிவை கொண்டு எதையும் சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதிக்க முடியும். வீண் வாக்குவாதங்களெல்லாம் தவிர்க்கிறது நன்மை தரும். வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், நன்மை உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கார நேர்களுக்கு தொழில் வாக்குவன்மையால் சிறப்பாக எல்லாமே நடக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். பணிகள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். புத்தி சாதிரித்தால் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து வெற்றியானது உங்க துறையில பார்க்க முடியும். ஆக மொத்தம் கலைத்துறையில் இருக்கிறவங்க துணிச்சலாக செயல்பட வேண்டியது இந்த அமாவாசைக்கு பிறகு அவசியம். அப்புறம் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்க இந்த அமாவாசையிலிருந்து நிதானமாக பேசுவது நன்மை தரும். பணவரவு ஆக்சுவலி உங்களுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கு. எதிர்பார்த்த தாள்கள்லாம் உங்களுக்கு வரும். மெயினா உங்க அரசியல் வாழ்க்கையில மகிழ்ச்சியானது உண்டாகும். வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள்லாம் ஏற்படும். சூரியன் சஞ்சாரம் பயணங்கள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்க செய்யும். மனதுல மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள்லாம் வந்து நடக்கும். ஆக மொத்தம் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு லாபமான நாட்களாக இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்க போகுது.
அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கும். பொறுப்புகளும் இருக்கும். ஸோ பொறுப்புகள் இருக்கும்போது அந்த பொறுப்புகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புனர்பூசம் நான்காம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களோடு பேசும்போது கோபப்படாம இருக்கிறது நன்மை தரும். இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை உண்டாகும். அப்புறம் பூசம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்களோட இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சி சகஜ நிலை காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களோட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். ஸோ கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நெக்ஸ்ட் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து நீண்ட தூர தாள்கள் நல்லவையாக இருக்கும். எதிலும் நிதானம் வந்து தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டணும். பணவரவு தாமதப்படும். ஸோ பணவரவு தாமதப்படும் போது கோபத்தை தவிர்க்கிறது நல்லது. இது ஆயில்யில பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதையும் வந்து சொல்லிட்டேன், இதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப இந்த அமாவாசையிலிருந்து நடந்து பலன் பெறுங்க. இப்போ இந்த மாசி அமாவாசையில நீங்க பண்ண வேண்டிய குலதெய்வ வழிபாடு பத்தி சொல்ல போறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதம் என்றாலே அது லாபகரமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்துல எந்த வேலையை தொடங்கினாலும் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும் என்பது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்து. அது மட்டும் இல்லாம இந்த மாசி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லப்படுது. மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் முடித்துவிட்டு கூடவே சேர்த்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும். திருமணமாகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை வர இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதை கடந்து இன்னும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சுபகாரிய தடைகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள்லாம் தீந்து எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான ஒரு வழிபாடு தான் இந்த மாசி அமாவாசை வழிபாடு. மாசி அமாவாசை தினத்துல உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாசி அமாவாசையில மசான கொலை என்ற வழிபாடு அங்காள பரமேஸ்வரி கோவில்ல பிரசித்தியாக நடைபெறும். ஆக்சுவலி தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல சக்தியை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கு அம்பாள் அவதரித்த ஒரு சொரூபம் தான் அங்காள பரமேஸ்வரி. அதனால இந்த நாள்ல நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப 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 நல்லது.
ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தையும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.